இன்றைய இனிய நாளில் தமிழின் ஞானத்தை பற்றிய முக்காலம் உணரக்கூடிய விஷயங்களை எப்படி நாம் கற்றுக்கொள்வது என்பது பற்றி தெரிவிக்கிறேன். தமிழ் மொழியில் இலக்கியம், இலக்கணம், அறிவின் பூர்ணம் என்று சொல்லக்கூடிய விவேகம், இது போன்ற விஷயங்கள், ஆழமான பக்தி, இலக்கியத்தின் ஆழமான விஷயங்கள், இவை அனைத்துமே ஒரு பாசி மணியைப் போல். ஒரு உதாரணத்திற்கு ஒரு நூல் இருக்கிறது, அதில் பாசிமணிகள் பக்கத்திலே சிதறி இருக்கிறது. அந்த ஒவ்வொரு பாசிமணிகளாக அந்த நூலில் கோர்த்து அழகான மாலையாக உருவாக்கி நாமும் போட்டுக்கொள்ளலாம். அந்த மாலையை மற்றவர்களுக்கும் பரிசாக கொடுத்து அவங்களையும் பெருமைப்படுத்தலாம். இதே தான் தமிழ் மொழி. உலகம் முழுவதும் தேவலோக பாஷை என்று சொல்லக்கூடிய நம்முடைய தமிழ் மொழி இலக்கணம், இலக்கியம், ஆன்மீகம், அறிவு சம்பந்தப்பட்ட அறிவியலும் ஆன்மீகமும் கலந்த விஷயங்கள், சிவபெருமானின் உண்மையான தத்துவங்கள், முக்கால விஷயங்கள், இவை அனைத்துமே பாசி மணிகளை போல் சிதறி இருக்கும். நம்ம அறிவுக்கு எட்டாது, புரியாது. கேட்டிருப்போம், படித்திருப்போம், அனுபவ ரீதியாக உணர்ந்திருப்போம். அதே சமயம் முறையாக சிறுவயது முதலே பக்தி யோகத்திலே பல வருடங்கள் இருந்தால் பாசி மணிகளை கோர்த்து மாலையாக எப்படி மதிப்பாக மாறுகிறதோ அந்த மணிமாலை, அதை போலவே தமிழுங்கிற முழுமையான வடிவத்தில் ஞானம் என்ற ஒரு மாலையாக மாறி இந்த விஷயங்கள்லாம் ஒன்றாக சேர்ந்துவிடும், ஆழ் மனதில் சேர்ந்துவிடும். அதை வைத்துக்கொண்டு நம்மளுடைய அறிவிற்கு பரிபூர்ணமான ஞானத்தை தரக்கூடியது நம்மளுடைய தமிழ் மொழி. ஆக முயற்சிகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நிறைய ஒன்றை இழந்து ஒன்றை பெறுதல் என்று நேற்றைய காணொலியில் தெரிவித்தேன். அதேபோல் பல விஷயங்களை இழக்க வேண்டும், தியாகங்கள் பண்ண வேண்டும், அர்ப்பணிப்போடு செயல்பட வேண்டும். குடும்பத்திற்கும் சரி, பணி செய்யக்கூடிய இடத்திலும் சரி, அர்ப்பணிப்போடு செயல்படும் பொழுது இந்த தமிழான ஞானத்தை, முழுமையான ஞானத்தை தரக்கூடிய மொழி. முக்காலத்தை உணரலாம், பல புதுமைகளை கண்டுபிடிக்கலாம், குடும்பத்திலும் பணி செய்யக்கூடியதிலும் குறிப்பறிந்து செயல்படலாம், எப்போதும் ஆனந்தமாக வாழலாம். இது போன்ற நன்மைகள் முயற்சி செய்தால் கிடைக்கும்.